ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்கணும்னா நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது நம்ம ஆனந்த நாவல் கீதம் சேனலை. என்ன சகோதர சகோதரிகளே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? குட். வாங்க, நீங்கள் கொடுக்குற இந்த சின்ன உதவி எனக்கு பெரிய ஊக்கமாக இருக்கும். இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 59. கம்பெனியை பிரிங்க என்று மகன் சொன்னதும் உமையால் ஆடிப்போனார். மகன் மருமகளோடு அவங்க வீட்டிலேயே தங்கிவிட்டானே என்ற கோபத்தில்தான் பேசினார். மகன் இப்படி பொசுக்குன்னு தொழிலை பிரிக்கச் சொல்லுவான் என்று அவர் நினைக்கவே இல்லை. என்னடா, உன்னை கேள்வியே கேட்கக்கூடாதா? கேள்வி கேட்டா சொத்தை பிரிக்க சொல்லுவியா என்று உமையால் கோபமாக கேட்க, மச்சான் சொல்றதும் நியாயந்தானே, மேன்மதிக்கும் தொழிலில் பங்கு இருக்குதானே என்று அவள் மாமியார் பங்கு பிரிக்க தயாராக கிணறு வெட்ட பூதம் கிளம்பின மாதிரி ஆகிப்போச்சு நிலைமை உமையாளுக்கு. இன்னும் ஒரு பெண்ணுக்கு திருமணமே ஆகலை, அதற்குள் எப்படி சொத்து பிரிக்க முடியும்? அதெல்லாம் முடியாது என்று உமையால் சொல்ல, ஆமா, சொத்தை பிரிக்க சொல்றீங்களே, உங்க வீட்டு குழந்தைக்கு செலவு செய்த 60 லட்சம் ரூபாயை எதில் கழிக்கிறது? கம்பெனியில் சொத்து பிரிக்கும் போது அதில் இருந்து கழித்து விட்டுத்தான் உங்க பங்கு கிடைக்கும் என்று ஆதன்யா சொல்லவும் மேன்மதி குடும்பத்தாருக்கு முகம் கருத்து விட்டது. பவளம்தான் சத்தம் போட்டார். இங்கே யாருக்கும் எதுவும் இப்போ பங்கு பிரிக்கலை, எல்லாரும் அவங்கவங்க வேலையை போய் பார்த்துக்கிட்டு போங்க என்றார். அதன் பிறகு பவளம்தான் மகனிடம் சமாதானமாக பேசினார். உன் அம்மா ஏதோ புரியாம பேசிட்டா என்று சொல்லி மேன்மதியின் மகளுக்கு மொட்டை போட்டு காது குத்தி உறவினர்களுக்கு விருந்து போட்டார்கள். வரதநிதி ஓரளவு நிறைவாக அம்மா கேட்டதற்கு பணம் கொடுத்தான். சில்விகா தன்னுடைய பரிசாக மேன்மதியின் பெண் குழந்தைக்கு அழகான தங்க நெக்லஸ் கொடுத்தாள். இந்த விசேஷத்திற்கு மாமியார் வீட்டிற்கு வந்தாலும் இரவு பாட்டி வீட்டிற்கு போய்விட்டாள். வரதாவும் மனைவி மகனுடன் போய்விட்டான். இப்படி கிடைக்கும் நேரங்களை தன் மனைவி மகனுடன் இருக்க பயன்படுத்தி கொண்டான். சில்விகா எப்போதும் கணவனின் குடும்பத்தாரை பற்றி எதுவுமே கண்டுகொள்ள மாட்டாள். மாமனார், பவன், மேன்மதி இவர்களுடன் நன்றாக பேசுவாள். தன் நகையை மேன்மதி குழந்தைக்காக தான் கணவன் வாங்கினான் என்று தெரிந்த பிறகும் கூட அவள் அதை பற்றி கணவனிடம் கேட்கவில்லை. அதே மாதிரி தன்னுடைய சொத்துக்களை பற்றியும் எந்த கேள்வியும் கேட்பது இல்லை. கணவன் கேட்ட இடத்தில் அவனுக்காக படித்து பார்த்துவிட்டு கையெழுத்து போடுவாள். மருதவேல் வீட்டோடு அறையில் இருந்தாலும் பரதநிதி, தூவிகா எல்லா விஷயங்களையும் அவரிடம் பகிர்ந்து கொள்வார்கள். இப்போது பிரமோத் திருந்தி தனியாக தூவிகா யோசனைப்படி தொழில் தொடங்கிவிட்டான். அதனால் முறைப்படி SS group தூவிகாவிற்கும் SA group சில்விகாவிற்கும் பத்திரப்பதிவு செய்யப்பட்டது. SA group chairman Silvika என்றாலும் ஆக்டிங் சேர்மன் பரதநிதிதான். தன்னால் அம்மாவிற்கும் மகனுக்கும் மனஸ்தாபம் என்று சில்விகாவிற்கு தெரிந்தாலும் என் மேலே எந்த தப்பும் இல்லப்பா என்று இருந்துவிட்டாள். இரவு கண் விழித்து பிள்ளை வளர்ப்பதே அவளுக்கு பெரும் பிரச்சனையாக இருந்ததால் இந்த மாதிரி விஷயத்தில் அவள் தலையிடவே இல்லை. மேன்மதி மகளின் காது குத்திலேயே உறவுக்காரர்கள் சில்விகா பிள்ளை உண்டானதை சொல்லவில்லையே என்று குறை சொல்ல அருந்ததி தானே சமாளித்தார். இல்லாதவங்க வீட்டில் விசேஷம் வைக்கலை என்றால் வக்கில்லை, வைக்கிறதுக்கு வக்கில்லை என்று ஏளனம் பேசும் இதே உறவுகள் பணக்கார வீடு என்றால் வாயை மூடிக்கொண்டு போய் பின்புறம் பேசுவார்கள். பேசும் வாயை அடைக்க அருந்ததி பாட்டி சில்விகாவின் மகன் தயாநிதிக்கு காது குத்தும் விழாவை சொந்த ஊரில் கோலாகலமாக செய்ய திட்டமிட்டார். ஞானவேல் பேரனுக்கு முறைப்படி மாமப்பாக்கு வைத்து பரதநிதி குடும்பம் அழைத்தார்கள். உமையாளுக்கும் இப்போது மருமகள் மேல் உள்ள கோபத்தை சற்றே மறந்துவிட்டு தன் பேரனின் காதுகுத்து விழாவில் மும்மரமாக இறங்கினார். பார்வதிதான் முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு உமையாளிடம் சண்டை போட்டார். என் மகளை பெரியவனுக்குத்தான் எடுக்கலை, சின்னவனுக்காவது எடுக்கணும், அதுவும் செய்வீங்களா மாட்டீங்களா என்றார். ஊரை கூட்டி கோலாகலமாக காது குத்தினார்கள். அருந்ததி பாட்டி பேரனை வைர ஆரம், வைர கைச்செயின், வைரக்கல் பதித்த வீரக்காப்பு என்று போட்டு அசத்தி விட்டார். இந்த விழாவில் பிரமோத் உற்சாகமாகவே கலந்து கொண்டான். ஏனோ அந்த விபத்திற்கு பிறகு அவனுக்கு உறவுகளின் அருமை புரிந்தது. தயாநிதியை ரொம்ப பாசமாக நினைப்பான். கேட்டால் எனக்கும் அவன்தானே ஆண் பிள்ளை என்பான். பெரியவர்களுக்கு பிரமோத் திருந்தியது ரொம்ப சந்தோஷம். இரண்டு பேத்திக்கும் தனியாக சொத்துக்களை பிரித்து கொடுத்தாலும் இன்று வரை ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள். பரதாவிற்கு தன் வீட்டிற்கு போக ஆசைதான். ஆனால் சில்விகாவின் சோம்பேறித்தனம் அவன் அறிந்ததே. இங்கே குழந்தையை கவனிக்க வேலை ஆள், கூடவே அருந்ததி பாட்டி, வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் என்று இருப்பதால் நிம்மதியாக இருந்தான். சில்விகா முன்பை விட இன்னும் அவன் மேல் ரொம்ப பொசசிவாக இருந்தாள். 8 மாத தன் மகனை அவன் முதலில் தூக்கி கொஞ்சிவிட்டால் போதும், முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு உம்மென்று இருப்பாள். முன்பு அவள் குணம் புரியாததால் கண்டுகொள்ளாமல் இருந்த பரதா இப்போதெல்லாம் அவளையும் அணைத்து கொஞ்சி சமாதானப்படுத்தினான். அவள் அவனிடம் என்ன எதிர்பார்க்கிறாள் என்று புரிந்து கொண்டதால் அவள் ஆசைப்பட்டதை செய்து விடுவான். இப்போதும் எங்கே விசேஷங்களுக்கு சென்றாலும் நகை போட்டு அலங்காரம் செய்து கொண்டுதான் போனாள். என்ன ஒன்று, அவள் புடவைக்கு மேட்சான நகையை கணவனே தேர்ந்தெடுத்து கொடுத்தான். காது குத்து முடிந்ததும் பார்வதி சுசிலாவை பவனுக்கு திருமணம் செய்ய சொல்லி வற்புறுத்த உமையாளும் ஒத்துக்கொள்ள பவனை கேட்காமல் எதுவும் முடிவு பண்ணாதீங்க என்றான் வரதா. ஏண்டா உனக்கு நாங்க தானே பெண்ணை முடிவு பண்ணினோம், பிறகு என்ன இவனுக்கு மட்டும் தனியா கேட்கறது என்று உமையாள் சொல்ல, பட்டன செல்வி, அதனால தான் சொல்றேன், கட்டிக்க போறவருக்கு பிடிச்சிருக்கான்னு கேளுங்க, இல்லைன்னா உங்க பெரிய மகன் மாதிரி என் தலையில கட்டி வச்சிட்டீங்களே என்று பவனும் குறை சொல்லக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு ஒத்து போய் பிடிச்சாதான் கல்யாணம் பண்ணணும் என்றாள். இதை கேட்ட பரதநிதிக்கு முகம் இறுகி போனான். இன்னமும் இவ மனசுல இந்த வார்த்தைகள் குத்திக்கிட்டு தான் இருக்கு என்று புரிந்து கொண்டான். அவன் கேட்ட ஒத்த வார்த்தைக்காகத்தான் இதுவரை என் மகன் உன் பின்னாடியே உங்க வீட்டில் இருக்கிறானே, பத்தாதா? பெத்தவங்க கூட பிறந்தவங்களை ஒரு மாதமா மறந்தே போனானே என்று உமையாலும் வாயை விட, தாராளமா உங்க மகனை நீங்களே வச்சுக்கோங்க, 24 மணி நேரம் கம்பெனியில் கிடந்து உழைத்து கொட்டுவார், அதுதானே உங்களுக்கு வேணும். எனக்கு என் புருஷன் என் பிள்ளையோட என் கூட இருக்கணும் என்றாள். உமையா, என்னது பேச்சு இது? ஏன் பேச்சு வேற மாதிரி போகுது என்று அதட்டிய பவளம் பவனை கூப்பிட்டு கேட்க முடியாது என்று பவனை கூப்பிட்டு கேட்க அவன் முடியாது என்று சொல்லிவிட பார்வதி ஒரே அழுகை. அண்ணன் வீட்டில் பெண்ணை கட்டலாம் என்று இது நாள் வரை இருந்ததற்கு நல்ல பாடம் சொல்லிட்டீங்க. என்கிட்ட 4 காசு இருந்தா நானே வெளியே நல்ல மாப்பிள்ளையா பார்த்து செய்து கொடுத்திருப்பேன் என்று அவர் அழுகவும், பெரியவனுக்கு எடுக்கலை என்றதுமே நான் இதைத்தான் சொன்னேன், நீங்க தான் வரதா பார்த்து கொள்வான் என்று சொன்னீங்க. இப்ப அவன் சொந்த குடும்பத்தை கூட பார்க்கறதே இல்லை, இதுல எங்க அத்தை மகளை கட்டி கொடுக்க போறான் என்று உமையாள் இதுதான் சாக்கு என்று சொல்ல வரதாவின் முகம் கருத்து போனது. என்னம்மா அத்தை மகளை என் புருஷன் கட்டிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தின மாதிரி சொல்றீங்க? என்னமோ அத்தை மகளை என் புருஷன் கட்டிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தின மாதிரி நீங்க சொல்றீங்க என்று சில்விகா மாமியாருடன் மோத, சில்வி வாய மூடு, அம்மா கிட்ட எதிர்த்து பேசாத, நான் பதில் சொல்லிக் கொள்வேன் என்றான் பரதநிதி. பவன், நீ ஏண்டா முடியாதுன்னு சொல்ற என்று உமையாள் கேட்க, நான் ஒரு பொண்ணை விரும்புகிறேன், அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் என்றான். இதை வரதா கூட எதிர்பார்க்கவில்லை. நான் என்ன செய்யுவேன், குடி கெட்டதே, யாரோ எவரோ, எப்படிடா உனக்கு புத்தி இப்படி போச்சு என்று உமையாள் ஒப்பாரி வைக்க பவளம் அதிர்ந்து போனார். அவர் கிராமத்துக்காரர், காதல் எல்லாம் ஒத்து வராது என்று நினைப்பவர். பவன், நம்ம குடும்பத்துக்கு அதெல்லாம் செட் ஆகாது என்று சொல்ல, அப்பா திருமணம் என்ற ஒன்று நடந்தால் அது அந்த அவ கூடத்தான், இல்லைன்னா நான் இப்படியே இருந்துட்டு போறேன் என்றான் முடிவாக. உமையாளின் அழுகையில் பார்வதியின் அழுகை எடுபடாமலே போனது. சென்னைக்கு வந்தவுடன் அம்மாவிற்கு சில்விகா வீட்டோடு தான் இருப்பது பிடிக்கலை என்று புரிந்து கொண்ட வரதா சில்வியிடம் எடுத்துச் சொல்லி தனியாக போய்விடலாம் என்று சொல்லி பெரியவர்களிடம் சொல்ல, உன் பொண்டாட்டியை நம்பி தனியாக போகாதே, நீயும் உன் பிள்ளையும் பட்டினி தான் கிடக்கணும் என்று அருந்ததி சொல்ல, பாட்டி என்னை குறை சொல்லிக்கிட்டே இருங்க, இப்போ எல்லாம் நான் ராத்திரி 2 மணி வரை கூட நான் கண்ணு முழிக்கிறேன். ஆமாம், ஆனால் காலையில் எப்போ எழுந்து வர்ற என்று கேட்க பல்லை கடித்தாள். இதெல்லாம் வரதாவிற்கு தெரியும். ஆனாலும் மனைவியை அப்படியே விட்டுவிடக்கூடாது. நம்ம வீட்டிற்கு கூட்டி போனால் அம்மாவுக்கும் இவளுக்கும் சண்டைதான் வரும். எனவே சில்விகாவின் பங்குக்கு வந்த அடையார் பங்களாவில் மனைவி மகனுடன் குடியேறினான். உமையாளுக்கு இப்போது கொஞ்சம் நிம்மதி. அடிக்கடி பேரனை பார்க்கவும் மருமகளை குறை சொல்லவும் போய்விடுவார். வரதா இதில் எதிர்பார்க்காத ஒன்று சில்விகாவின் சமையல் கைப்பக்குவம்தான். முதலில் அவன் நம்பவே இல்லை. அவன் கண் முன்னே அவள் வைத்த மீன் குழம்பை சாப்பிட்டு விட்டுத்தான் நம்பினான். சில்விகாவும் மாமியார் பாட்டி இருவருக்கும் எதிராக தன் வீட்டை, மகனை, கணவனை முடிந்த அளவு நன்றாகவே பார்த்து கொண்டாள். பவன் அன்றுதான் தான் விரும்பும் பெண்ணை அழைத்து கொண்டு அண்ணன் வீட்டிற்கு வந்தான். வரதநிதிக்கு என்ன சொல்வது என்று தெரியலை. தம்பிக்கு அவன் எந்த உறுதியும் கொடுக்கலை. ஆனால் அந்த பெண்ணை பற்றி தகுந்த ஆட்கள் மூலமாக விசாரித்தான். அம்மா அப்பா இல்லை, ஒரே பாட்டிதான், வசதி இல்லாத குடும்பம், பெண் புத்திசாலி, படிப்பில் தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கிறாள். சில்விக்கு அந்த பெண்ணை ரொம்ப பிடித்து விட்டது. உமையாள் வசதியில்லாத வீட்டு பெண், உறவுகளும் இல்லை என்றதும் ஒத்துக்கொள்ளவே இல்லை. இவளுடைய திறமைக்கு நல்ல வேலை கிடைத்துவிடும். ஏற்கனவே வேலைக்கு செலக்ட் ஆகி இருக்கிறா, அவளுக்கு நல்ல சம்பளம் வரும் என்றான் பவன்.